தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் பகுதியில நம்ம நிறைய நம்முடைய கோவில்கள், பக்தி இலக்கியங்கள், புராணங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருகிற ஏப்ரல் நான்காம் தேதி உத்திரகோச மங்கை கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த கோவிலை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். உலகின் முதல் சிவன் கோவில் உத்திரகோசமங்கை தான். உலகத்துல எங்க வேணாலும் சிவன் கோவில் இருக்கலாம். நான் நிறைய வெளிநாடுகளுக்கு சொற்பொழிவுகளுக்காக போறேன். மலேசியா, சிங்கப்பூர், கனடா, அமெரிக்கா, எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் சிவன் கோவில்கள் இருக்கு. ஆனா உலகத்தில் முதன் முதலாக தோன்றிய சிவன் கோவில் மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண் இருக்கே, உலகத்துல முதல் முதலா மண்ணு எப்ப தோன்றுச்சோ அப்போதே உத்திரகோச மங்கை தோன்றியது. இதுதான் அதுக்கு அர்த்தம். மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது. உலகின் முதல் சிவன் கோவில் என்கிற சிறப்புக்குரியது உத்திரகோசமங்கை சிவன் கோவில். அந்த கோவிலை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப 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 அற்புதமான ஒரு கோவில் உத்திரகோசமங்கை. அதென்ன உத்திரகோசமங்கை? உத்திரம் அப்படின்னா உபதேசம்னு அர்த்தம், கோசம்னா ரகசியம், மங்கை அப்படின்னா பார்வதி தேவி. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதங்களில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உபதேசம் செய்த ஸ்தலம் என்பதால் இந்த இடத்திற்கு உத்திரகோசமங்கை என்கிற திருநாமம் அமைந்தது. திருவிளையாடற் புராணத்துல உத்திரகோசமங்கையை பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. என்னன்னா, சிவபெருமான் கைலாயத்துல பார்வதி தேவிக்கு வேதங்களை உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போ பார்வதி தேவிக்கு சின்னதா ஒரு தூக்கம் வந்துச்சாம். அம்பாளுக்கு தூக்கம் வருமா? இந்த உலக உயிர்களையெல்லாம் காக்கிற மிகப்பெரிய பொறுப்பை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தூக்கம் வருமா? அதெல்லாம் ஒரு சின்ன திருவிளையாடல் தான். உடனே சிவபெருமான், உனக்கு கைலாயத்தில் இடமில்லை, நீ பூமிக்கு சென்று பிறக்க கடவா என்று சாபம் கொடுத்தார். இந்த செய்தியும் திருவிளையாடற் புராணத்திலேயே இருக்கு. அப்படி பூமிக்கு வந்த அன்னை பார்வதி தேவி தவம் செய்த பிறகு சிவபெருமான் அவளுக்கு விமோச்சனம் கொடுத்த, இது எல்லாமே ஒரு திருவிளையாடல் தான். அவளுக்கு வேதத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உபதேசம் செய்தார். அந்த கோவில் தான் உத்திரகோசமங்கை. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மங்களநாதர், மங்களேஸ்வரர் என்று திருநாமம். அம்பாளுக்கு மங்கள நாயகி, மங்களேஸ்வரி என்பது திருநாமம். இந்த உத்திரகோசமங்கை பத்தி மாணிக்கவாசகர் பெருமான் திருவாசகத்துல நீத்தல் விண்ணப்பத்துல பாடியிருக்கிறார், பொன்னூசல் பதிகத்துல பாடியிருக்கிறார். நம்முடைய திருவிளையாடல் புராணம் கூட விண்ணிடை நின்றான் சென்றான் வேத்திர படையானோடும் உன்னிறை அன்பரோடும் உத்திரகோசமங்கை என்று இந்த தலத்தை போற்றி பாடுகிறது. இந்த கோவில்ல ரொம்ப ரொம்ப விசேஷம் யாருன்னா நடராஜர், மரகத நடராஜர். அந்த நடராஜர் எப்பவுமே சந்தன காப்பு அலங்காரத்துலதான் இருப்பார். அதுவும் இந்த நடராஜரை மார்கழி மாதம் திருவாதிரை அன்றைக்கு தரிசனம் செய்வது என்பது மிக மிக சிறப்புக்குரியது. நடராஜ பெருமான் ஆடிக்கொண்டே இருக்கக்கூடிய சிவமூர்த்தம். திருமூலர் ரொம்ப அழகா பாடினார். ஆதி பரநாட அங்கை அனலாட ஓதும் சடையாட உன்மத்தம் உற்றாட பாதி மதியாட பாரண்டம் மீதாட நாதமோடு ஆடினான் நாதாந்த நட்டமே என்று. அப்படி நடராஜராக சிவபெருமான் தினமும் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சி தரக்கூடிய அற்புதமான திருத்தலம் உத்திரகோசமங்கை. மண்டோதரி வழிபட்டதாக கோவிலினுடைய தல வரலாறு குறிப்புகள் சொல்கின்றன. அவ்வளவு பழமையானது இந்த கோவில். அந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் வருகிற ஏப்ரல் நான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. உத்திரகோசமங்கை கோவில் பற்றி இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.